இப்போ ரஜினியை வந்து பல பேர் கூப்பிட்டாங்க, ரஜினிக்கு அரசியலுக்கு வரணும், அவர் ரசிகர்களுமே கூப்பிட்டாங்க. ஆனால் விஜயை வந்து யாருமே கூப்பிடல, ஒரு ஈ காக்கா கூட விஜயை கூப்பிடல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
எங்கள் தலைவரை பொறுத்தளவில் இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் அவரோட ஸ்டேச்சர் வந்து குளோபல் பிராண்ட். அவர் இன்னைக்கு அவர் படம் நடிச்சாலும் இரநூறு கோடி. அதை விட்டுட்டு தான் அரசியலுக்கு வர்றாரு எங்கள் தலைவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவில் காங்கிரஸ் விசிகா வந்து டிஎம்கே கூட்டணியில் இல்லைன்னா திமுக இருபத்தி இருபது பர்சன்ட் கீழே தான் ஓட்டுவாங்க. அது உறுதிங்க.
பி டீமாக இருக்க வாய்ப்பு இருக்குது தானே?
யாருக்குங்க வாய்ப்பு இருக்கு? நான் தான் சொன்னேனே, மெயின் டீமே அவங்க தான். நாங்க ஏ டீமுங்க, தமிழக உரிமைக்கான ஏ டீம். tamilaga vetri kazhagam வந்து தமிழக உரிமைக்கான ஏ டீம். தமிழக உரிமையை நிலைநாட்ட போறவங்க. சமூக நீதியை பெரியார் படத்தை பெருசா போட்டுக்கிட்டு கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. யாருங்க பி டீமு? பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னங்க சொல்லுங்க? கேஷ் சென்சஸ்ல பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன?
அவங்க எடுக்க மாட்டாங்க,
டிஎம்கேயோட ஸ்டாண்ட் என்ன?
எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியில் இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி பேசியிருக்காருங்க, ராகுல் காந்தி பேசியிருக்காரு,
எப்ப எடுக்க போறாங்க? எப்ப எடுக்க போறாங்க? ஏ நான் நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்குங்க. நான் திருப்பி சொன்னேன், காங்கிரஸோட நான் என்ன காங்கிரஸோட ஸ்டாண்ட் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியார் படத்தை பெருசா போடுறாங்களே, பெரியார் என்ன சொன்னாரு? பெரியார் போட்டோல இருக்காரா கொள்கையில இருக்காரா?
கொள்கையில் இருக்காரு.
கொள்கையில தானே இருக்காரு. அப்ப நீங்க டாக்ஸ் கேன்சஸ் கேஷ் எடுத்துருக்கணும்ல. உங்க ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆச்சுல. ரேவந்த் ரெட்டிங்க உண்மையிலே மானஸ்தங்க, ஆட்சிக்கு வந்தாருங்க, டக்குன்னு ஒரு மாசம் ஆகலைங்க எடுத்துட்டாருங்க.
இல்லை, அதை எடுக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்க தான் பிஜேபியோட மெயின் டீம் ஆச்சு. நாங்க பி எங்களை வந்து பி டீம்ன்றாங்க. நான் சொல்றேங்க, ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபியோட பினாமிங்க. விசிகா கட்சிக்காரங்க சொந்த காசை செலவு பண்ணி வந்து கூட்ட கூடின கூட்டம் கூட விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசுறப்ப வரல. கட்சிக்காரங்களே பேச கேட்கல. கண்டென்ட் இருக்கணும்ல.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் தலைவர் வந்து கட்சி அறிவிச்சிட்டாங்க. நம்ம இப்போ என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருதுன்னா, பாஜகவின் பி டீம், திமுகவின் பி டீம்லாம் சொல்கிறாங்க. எப்போ யார் ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தாலும் இந்த பி டீம்ன்ற கல்ச்சர் வந்து இருக்குது. அது அது ஒரு விமர்சனம் இருக்குது. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரஜினியை வந்து பல பேர் கூப்பிட்டாங்க, ரஜினிக்கு அரசியலுக்கு வரணும், அவர் ரசிகர்களுமே கூப்பிட்டாங்க. ஆனால் விஜயை வந்து யாருமே கூப்பிடல, ஒரு ஈ காக்கா கூட விஜயை கூப்பிடல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த விமர்சனத்திற்கெல்லாம் பதில் என்ன?
ஃபஸ்ட்டு விஷயம், ஈகாக்கா கூட கூப்பிடலன்னு ஒரு அரசியல் விமர்சகர் பேசுகிறார். என்னன்னா, அவரை ஈகாக்கா கூட தெரியாது. எப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு நான் தான் நோட்டு போடுறேன், இல்லாட்டினா பிரைம் மினிஸ்டருக்கு நாட்டை நடத்தவே தெரியாது அப்படின்னா நாம் தமிழர் நாம் தமிழர்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறாரு. இப்போ நாம் தமிழர் தோழர்கள் மேலே என்ன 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 ரைடு விட்டுருக்கு? அப்புறம் இவர் போட்ட நோட்டில் தான் அவங்க ரைடு விட்டுருக்காங்களா? ஒரே நேரத்தில் திமுக கிட்டையும் நல்ல பிள்ளையா இருக்கிறது, பிஜேபி கிட்டையும் நல்ல பிள்ளையா இருக்கிறது, அது எப்படி முடியுது? நான் கேட்குறது புரியுதா? திமுக திராவிட இயக்கத்தோட பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்டு, பிஜேபி இந்துத்துவத்தோட பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்டு. ஒரு நபர் ஒரே நேரத்தில் இங்கிட்டும் ஜாயிண்ட் அடிக்கிறது, இங்கிட்டும் ஜாயிண்ட் அடிக்கிறது, அது எப்படி முடியுது? அந்த ரகசியம் என்ன? அப்படி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு கேட்குறேன்.
இப்போ ஈ காக்கா கூட கூப்பிடலன்றத எப்படி பார்க்குறீங்க?
ஈகாக்கா கூட கூப்பிடலன்னா அவரை ஈகாக்கா கூட தெரியாது. பிஎம் மோடி, நான் என்ன சொல்றேன், பிஎம் மோடி, இபிஎஸ், முதல்வர் ஸ்டாலின் இவங்க பத்தி பேசி விளம்பரம் தேடுறார்.
அவரை விட்டுருங்க,
எங்க தலைவரை பொறுத்தளவில் இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் அவரோட ஸ்டேச்சர் வந்து குளோபல் பிராண்ட். அவர் சோசியல் மீடியா குளோபல் பிராண்டு. யாருக்கு தெரியாது? யாரு கூப்பிடணும்? படத்துக்காண்டி இப்போ அரசியலுக்கு வராங்கன்ட்டு படத்துக்கு வந்த படத்துக்கு அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இவர் சொன்னாரே ஒருத்தரை, அவர் தான் அரசியலுக்கு வர வரேன்ட்டு வரல. இன்னைக்கு நான் இன்னைக்கு அவர் படம் நடிச்சாலும் இரநூறு கோடி, அதை விட்டுட்டு தான் அரசியலுக்கு வர்றாரு எங்கள் தலைவர். இவர் தான் இவரோட விமல அவரோட விளம்பரத்துக்காண்டி ஒருத்தரை திட்டியோ இல்லை இல்லாத புகழ்ந்தோ என்ன சொல்லுவார், முதல்வர் வந்து கலைஞரோட பெரிய ஸ்டேச்சரில் இருக்கார், அதாவது அவங்க அப்பாவோட பெரிய ஸ்டேச்சரில் இருக்காராம். இது கலைஞரை பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடலாம். அவரோட ஸ்டேச்சர் என்ன? யூபிஏ சேர்மனாக இருந்த சோனியா காந்தி அம்மா, அவங்க அந்த அம்மாவே சொல்லுவாங்க, எங்கள் அப்பா மாதிரி எனக்கு பொலிட்டிக்கல் அட்வைஸ் வேணும்னா கலைஞர்கிட்ட கேட்பேன்னு அந்த அம்மா ஓப்பன் மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய ஸ்டேச்சரில் இருந்த நபரை வந்து இப்படி சிரமப்படுத்தக்கூடாது. அவருக்கு கலைஞரை பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ரெண்டாவது டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ், அதாவது முதல்வர் ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய்.
அப்படி தானே கலை இருக்கு.
என்ன கலர் இருக்கு?
டிஎம்கே வெர்சஸ் தானே எல்லாமே இருக்காங்க.
அப்படின்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இப்போதைக்கு நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தலில் தான் எதிர்கட்சி இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை இப்போதைக்கு பேசுகிறேன் நான். இப்போ ஆ
இப்போ வந்து நீங்க உங்களுக்கு எடப்பாடியே பிடிக்காது, அந்த அரசியல் அமைச்சர் எடப்பாடியே பிடிக்காது, அது உங்க தனிப்பட்ட விருப்பம்.
நீங்கள் நீங்கள் பேர் சொல்கிற
நான் சொல்ற புரிஞ்சுங்க, அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காங்க ஒரு கட்சி. ஏடிஎம் டிஎம்கேயோட ஸ்ட்ரென்த்து நூற்றி முப்பத்தி மூணு. அவங்க ஓட் பர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா டிஎம்கே வந்து முப்பத்தி எட்டு, ஏடிஎம்கே வந்து முப்பத்தி மூணு. அவங்க ரெண்டு பேருக்கான டிஃப்ரென்ஸ் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஓட் பர்சன்டேஜும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. சீட்லையும் ஒரு டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ்னு எப்போ தெரியுமா சொல்லலாம், நைன்டீன் எயிட்டி செவன்ட்டி ஒன்ல சொல்லலாம். நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல D M K one one eighty three.
சரி, இப்போ தி இப்போ திமுகவுக்கு எதிரணியாக யார் இருக்காங்க?
நான் சொல்கிறேன் சார், ஒன் எயிட்டி த்ரீ இல்லை, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இருக்கு சொல்லலாம்.
ஒரு வலுவான எதிர் டீம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் சொன்னேன்னா ஒன் எயிட்டி த்ரீ டிஎம்கே எடுக்கிறப்போ ஆப்போனண்டான ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் வெறும் பதினஞ்சு சீட் எடுத்தாங்க. ஓ ரெஸ்ட்னு எப்போ சொல்லுவாங்கன்னா இருபது சீட்டு தாண்டலைன்னா இருபத்தி மூணு சீட்டுங்க, சாரி இருபத்தி நாலு சீட்டு வேணுங்க மெஜாரிட்டி, அதாவது எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு. எதிர்கட்சி தலைவர் கூட வர முடியாத நிலைமையில இருந்தால் தான் ரெஸ்ட்னு சொல்ல முடியும். நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுங்க, பத்து பர்சன்டேஜ் கூட வரலங்க. அப்படின்னா நீங்க சொல்லலாம் பத்து பர்சன்டேஜ் மூணு மடங்கு வச்சிருக்காங்க அவங்க. அண்ணா நமக்கும் அதிமுக மேல விமர்சனம் இருக்கு, அதுக்காண்டி இல்லாத அவதூறை சொல்லக்கூடாது.
இல்
அவர் பேசுறது ஃபுல்லாவே டேட்டாவே இல்லாம அவதூறு தாங்க பேசுறாரு.
இப்போ களம் வந்து என்ன இருக்குன்னா, இப்போ இந்தியா டுடே வந்து ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க.
ஏங்க நேஷனல் எலெக்ஷன் வேற.
மற்ற ம மற்ற தேர்தலோட இப்போ இங்கே கள இப்போ திமுகக்கு எதிரில் யார் இருக்காங்க ஒரு வலுவான டீம் சொல்லு.
இப்ப இப்ப ஒன்று புரிஞ்சுங்க,
இப்போ திமுக வெர்சஸ் vijay தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவில் தமிழக மக்கள் எப்பவுமே ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது ஜி கே மூப்பனார் அவர்கள், அதாவது மக்கள் தலைவர் வெளியே இருந்த காங்கிரஸ் விட்டு வெளியே இருந்த டைம் போக மீதி நேரம் ஃபுல்லாகவே காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவில் காங்கிரஸ் விசிகா வந்து டிஎம்கே கூட்டணியில் இல்லைன்னா திமுக இருபத்தி இருபது பர்சன்ட் கீழே தான் ஓட்டுவாங்க, அது உறுதிங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னு தெரியுமா? ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினாலில் டிஎம்கே தனிச்சு நின்றுச்சு, காங்கிரஸ் இல்லாமல். அவங்க வாங்கின பர்சன்டேஜ் இருபத்தி மூணு பர்சன்டேஜ், இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது. எலெக்ஷன் கமிஷன் கேட்டாங்க, என் விருப்பத்தை நான் சொல்லலை. இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு தனிச்சு நின்று ஆறு எம்பி சீட்டில் மூணாவது போயிட்டாங்க, நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டில் மூணாவது போயிட்டாங்க. இதெல்லாம் டேட்டா. டிஎம்கேவோட ஸ்ட்ரென்த்து காங்கிரஸ் இல்லைன்னா டிஎம்கே இருபது சதவீதத்துக்கு கீழே போயிடும். இப்படி இருக்கிற கட்சியை கொண்டு போய் காமராஜர் ஃபிஃப்டி செவன்ல இருந்த மாதிரி, கலைஞர் செவன்டி ஒன்ல இருந்த மாதிரின்னு சொல்றது வந்து அபத்தம்.
இப்போது ரெண்டாயிரத்தி இரு இருங்க இருங்க நான் சொல்கிறேன்.
பேஸ்லெஸ்ன்னு சொல்றேன், மீனிங்லெஸ்ன்னு சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பற்றி நம்ம பேசுகிறதுல எந்த யூஸுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வர போகிறீங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே பேசுவோம்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இப்போது திமுக வெர்சஸ் vijay அப்படின்ற களம் அமையுன்ற மாதிரி ஒன்று இருக்குது இருபத்தாறில். ஆனால் மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது நீங்கள் சொல்கிற அதே அரசியல் விமர்சகர் அவர் வந்து பாஜகவினுடைய பி டீமு, திமுகவினுடைய பி டீமுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
நீங்க பி டீம்ங்கிற விமர்சனமே எப்படி தெரியுமா? ஒரு அட்டர் வேஸ்ட். ஏன் நான் அது அட்டர் வேஸ்ட்னு சொல்றேன்னா, பி என்ஐஏ அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துச்சு, யார் ஆதரிச்சா? பிஜேபியை. நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னேன். என்ஐஏ அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துச்சு, இந்த திமுக தான் ஆரம்பிச்சிச்சு, ஆதரிச்சிச்சு. ஏன்னா இங்கே வந்து மாநில உரிமை பேசுவாங்க. என்ஐஏ ஆக்ட் போட்டிங்கன்னா லா அண்ட் ஆர்டரில் தலையிடும் மத்திய அரசு. Law and order state subject. நீங்கள் ஃபெடரலிசம் பேசுவீங்க, ஸ்டேட் அட்டானமி பேசுவீங்க, சுய சுயாட்சி பேசுவீங்க, ஆனால் என்ஐஏ ஆதரிப்பீங்க. அப்போ என்ன டபுள் ஸ்டாண்டு? அடுத்து அண்ணா பேர்ல கட்சி நடத்துது அண்ணா திமுக, அண்ணா பேர்ல கட்சி நடத்துறீங்க, ஆனால் சிஏஏ போய் ஆதரிப்பீங்க. அண்ணா சொன்னாரா சிஏ ஆதரிக்க சொல்லி? சிஏ ஆதரிச்சுட்டு இப்படியே விட்டா கூட பரவாயில்ல, வந்து குல்லா போட்டுக்கிட்டு நோம்பு கஞ்சி குடிக்கிறது. யாரை ஏமாத்துறீங்க? மக்கள்கிட்ட அந்நியப்பட்டாங்க அண்ணா திமுக திமுகவும். அதை மறைக்கிறதுக்கு நாம் தமிழர் தோழர்களை சொன்னாங்களே பி டீம் பி டீம்னு. இப்போ என்ஐஏ ரைடு யார் வீட்டுக்கு வருது? இந்த அரசியல் விமர்சகர் ஒரே நேரத்தில் ட்ரிபிள் ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஒரு பக்கம் நாம் தமிழருக்கு, இன்னொரு பக்கம் திமுகவுக்கு, இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு. இவங்க மூணு பேருக்கு சம்மந்தமே இல்லை. அண்ணா சீமானவர் இருபத்தி நாலு மணி நேரமா மனித குலத்தின் விரோதின்னு சொல்றாரு பிஜேபியை. அது எப்படி ஒரு நபர் பிஜேபிக்கும் ஜாயின் அடிக்க முடியும், திமுகவுக்கு ஜாயின் ஜாயின் அடிக்க முடியும், நாம் தமிழருக்கு ஜாயின் அடிக்க முடியும்? இதை கேட்கவே மாட்டீங்களா யாருமே? எப்படிங்க நீங்க மூணு ஒரே நேரத்தில் மூணு பேருக்கு ஜாயின் அடிக்கிறீங்க அப்படின்ட்டு?
மனசாட்சியோடு பேசுங்க. நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை மாற்றலாம், ஒரு நமக்கு இது சரிங்க இது தப்புங்கன்னு தோணுனா மாற்றிக்கலாம். ஆனால் அட் ப்ரெசன்ட் சிங்கிள் நிமிஷத்தில் ஒரே நாள் ஒரே நபர் வந்து மூணு பேருக்கு பேசுறது என்ன நியாயம்? ஒரு மீனிங்லெஸ்ஸு. பாசி பாடி பரிசில் பெறும் புலவர், அவ்வளோதான் நான் சொல்ல விரும்புவேன்.
இப்போ இந்த பி டீமாக இருக்க வாய்ப்பு இருக்குது தானே?
யாருக்குங்க வாய்ப்பு இருக்கு? நான் தான் சொன்னேனே, மெயின் டீமே அவங்க தான். நாங்கள் ஏ டீமுங்க, தமிழக உரிமைக்கான ஏ டீம். tamilaga vetri kazhagam வந்து தமிழக உரிமைக்கான ஏ டீம். தமிழக உரிமையை நிலைநாட்ட போறவங்க, சமூக நீதியை பெரியார் படத்தை பெருசா போட்டுக்கிட்டு கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. யாருங்க பி டீமு? பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னங்க சொல்லுங்க? கேஷ் சென்சஸ்ல பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன?
அவங்க எடுக்க மாட்டாங்க,
டிஎம்கேயோட ஸ்டாண்ட் என்ன?
எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியில் இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி பேசியிருக்காருங்க, ராகுல் காந்தி பேசியிருக்காரு,
எப்ப எடுக்க போறாங்க? எப்ப எடுக்க போறாங்க? ஏன் நான் நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்கங்க. நான் திருப்பி சொன்னேன், காங்கிரஸோட நான் என்ன காங்கிரஸோட ஸ்டாண்ட் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. திமுக ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டேன். திமுகவும் காங்கிரஸ் ஒரு கட்சியா?
இந்தியா கூட்டணியில் இருக்காங்கல்ல,
ஏங்க அப்படி பார்த்தோம்னா பிஜேபியும் டிஎம்கே வந்து ஒரு கட்சியில் இருந்தாங்க. ராமர் கோயில் கட்டுறதுக்கு டிஎம்கே காரணம் நான் சொல்ல முடியுமா? கூட்டணியில் இருந்தாங்களா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், திமுகவோட ஸ்டாண்ட் என்ன கேஷ் சென்சஸ்ல? பெரியார் படத்தை பெருசா போடுறாங்களே, பெரியார் என்ன சொன்னாரு? பெரியார் போட்டோல இருக்காரா கொள்கையில இருக்காரா?
கொள்கையில் இருக்காரு.
கொள்கையில தானே இருக்காரு. அப்ப நீங்க டாக்ஸ் கேஷ் கேஷ் சென்சஸ் எடுத்துருக்கணும்ல. உங்க ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆச்சுல. ரேவந்த் ரெட்டிங்க உண்மையிலே மானஸ்தங்க, ஆட்சிக்கு வந்தாருங்க, டக்குன்னு ஒரு மாசம் ஆகலைங்க எடுத்துட்டாருங்க. சொன்னாரு, செஞ்சுட்டாரு. ஒரு அவர் வார்த்தையில ஒரு நியாயம் நாணயம் இருக்குல்ல. டிசம்பர் மாசம் எண்டில் ரிசல்ட் வந்துச்சுங்க, அறிவிச்சிட்டாருங்க பட்ஜெட்ல. போன டேர்ம்ல பண்ணிட்டாருங்க சித்தராமையா. அசோக் கெலாட், பூபேஷ் பகேல் வட இந்திய தலைவர்கள் பண்ணிட்டாங்க. நிதிஷ்குமார் ஆறு ஆயிரம் குறை சொன்னாலும் நிதிஷ்குமார் கேஷ் எடுத்துட்டாருலங்க. அரசியலுக்கு நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க.
இல்லை, அதை எடுக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்க
இவங்க தான் பிஜேபியோட மெயின் டீம் ஆச்சு. நாங்க பி எங்களை வந்து பி டீம்ன்றாங்க. நான் சொல்றேங்க, ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபியோட பினாமிங்க.
நீங்கள்?
இவங்க பினாமியா இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் B team, D C team, Z team வரையும் சொல்லுவாங்க.
ஒருத்த
இவங்க பினாமிங்க. நீங்க கேஷ் சென்சஸ் எடுக்காத வரையும், நீங்க யார் யாரெல்லாம் கேஷ் சென்சஸ் எடுக்கலையோ அவங்கெல்லாம் பிஜேபியோட பினாமி.
நீங்கள் தான்
அதை நான் இவங்க அவங்கன்னு சொல்லலை.
நீங்கள் ஏ டீம்னு சொல்லிக்கிற நீங்கள், நான் மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி தான் கேட்குறேன்.
ஏங்க தமிழக உரிமைக்கான ஏ டீம்
அதுதான் தமிழக உரிமைக்கான ஏ டீம்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்கலன்றது தான் உங்க கேள்வியாக எழும்புது.
ஏங்க இருப இருபத்தி ஆறு தேர்தல் தாங்க தமிழக தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல் வந்து தேசிய அளவில் நடக்கிற எலெக்ஷனு.
ஏங்க ஒரு நாற்பது எம்பிக்கள் வந்து பாராளுமன்றத்தை போய் பாஜகவை கிழிக்கின்னு கிழிக்கலாம்ல?
ஏங்க சரி சரி இப்ப இப்ப திமுக இப்ப திமுக வந்து முப்பத்தி எட்டு பேர் அனுப்பிச்சிருக்காங்க கூட்டணி. முப்பத்து இந்த அஞ்சு ஆண்டுகள்ல மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு திட்டம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கா? என்னயாச்சும் கன்ஸ்ட்ரக்டிவா செஞ்சீங்களா? உங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு பேக்கேஜ் இருக்கு, உங்களுக்கு உங்க உங்க முதுகுல பெரிய பிரச்சனைகள் இருக்கு, நிறையா சொத்து சேர்த்து வச்சுருக்கீங்க, உங்கள் மேலெலாம் கேசஸ் இருக்குது, நிறையா பேருக்கு மேலே கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது, அதனால பிஜேபியோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு அமைதியாக இருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்.
நிதி நிதி கொடுத்தா நிதி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் ஒரு கேள்வி கேட்டுறேன். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த திட்டங்கள் வந்திருக்கு அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குல்ல. இப்போ ஒரு வாரமாக என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நிதியே தரலை, நிதி வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, எவ்வளோ ரிட்டர்ன் வருதுன்றத பேசுகிறாங்க, நிதியே கொடுக்கல.
சரி
இப்போ நிதி தான் வந்து பல்வேறு பிரச்சனையாக இருக்குது.
சரி,
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிச்சு நாற்பது பேர் அனுப்பிச்சுட்டுனா நீங்கள் நிதி வாங்கிட்டு வரலாம்ல.
நான் ஒன்று புரிஞ்சுக்குங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்தளவில் இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும், தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி நாலு நா சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் பதினஞ்சு ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. கூட்டணியில் திமுக என்ன பண்ணாங்க? ஏன் ஃபிஸ்கல் ஃபெடரலிசத்தை வந்து நிலைநிறுத்தலை? கூட்டணி ஆட்சி இருந்தீங்களே, ஆ ஏன் பண்ணலை? இங்கே தான் சவுண்டு விடுறது, சுயாட்சியா ஊன்ட்டு நீட்டு பிரச்சனை அது இதுன்ட்டு அங்கே டெல்லியில் போய் சரண்டர் ஆயிடுறது. அப்புறம் என்ன உங்களுக்கு ஒன்றும் பேசவே ஒரு தார்மீக உரிமை கிடையாதுங்க.
இப்போ தமிழக உரிமைக்கான ஏ டீம் நீங்கள் தான்.
ஆமாம்,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னொரு பத்திரிகையாளர் என்ன பேசுகிறாருன்னா, உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் கூட ஓட்டு வராது அப்படின்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒன்று சொல்லவா, ரெண்டாயிரத்தி பதினாலில் இவன் இப்போ அப்படி பேசினால எங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் வராதுன்ட்டு அந்த அந்த பத்திரிக்கையாளரோட முதலாளி கட்சி வாங்கின ஓட்டு வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது, நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ கான்ஸ்டிடுவன்சியில் மூணாவது போயிட்டாங்க. ஆறு எம்எல்ஏ கான்ஸ்டிடுவன்சியில் மூணாவது போயிட்டாங்க. இந்த கட்சிக்கு அப்போ யார் தலைவராக இருந்தது? மூ முதுபெரும் தலைவரான கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ இருக்கிற தலைவர் பேச்ச கட்சிக்காரங்களே கேட்க மாட்டேங்கிறாங்க. விசிகா மாநாட்டுக்கு திருமா அண்ணன் திருமா அவர்கள் அண்ணன் இருக்காங்களே, திருமா அண்ணன் கட்சி அவங்க சொந்த பணத்தில் போட்டு மாநாட்டுக்கு வருவாங்க. யாரும் கட்சியிலேருந்து பெரிய ஃபண்டு கொடுக்குறதில்ல. அண்ணன் திருமா அவர் அண்ணன் இருக்காங்களே, அவங்க அவங்கவுங்க செலவு பண்ணி வாங்கன்ட்டாங்க. அவங்க கட்சிக்காரங்க, விசிகா கட்சிக்காரங்க சொந்த காசை செலவு பண்ணி வந்து கூட்ட கூடின கூட்டம் கூட இப்போ இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசுகிறப்ப வரல. கட்சிக்காரங்களே பேச கேட்கல. கண்டென்ட் இருக்கணும்ல. கலைஞர் பேசுனா எல்லாரும் கேட்பாங்க, எதிர்கட்சிக்காரங்களே கேட்பாங்க. கலைஞர் பேசுனா எதிர்கட்சிக்காரங்களே கேட்பாங்க. இப்போ இருக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் அடுத்து முதல்வராக போறேன்னு சொல்லப்படுறவர் பேசுனா கட்சிக்காரங்களே கேட்க மாட்டேங்கிறாங்க. கண்டென்ட் இல்லை, ஈர்ப்பு இல்லை. அடுத்த இருபத்தாறு தேர்தலுங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான எலெக்ஷனுங்க. அந்த எலெக்ஷனில் எங்கள் தலைவர் சென்ட்ரிக்கு தாங்க எலெக்ஷன். tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் தளபதி தான் எலெக்ஷனோட ஃபோக்கஸ் பாயிண்ட். அவர் சென்ட்ரிக்கு தான் எலெக்ஷன். அவருக்கு ஈக்குவலண்டான கட்சியே கிடையாது. அதிமுக வந்து புரட்சி தலைவர் தலைமையில் இருக்கிறப்ப அதிமுக தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்துச்சு. அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ அதிமுகங்கிறது கொங்கு திமுக ஆயிடுச்சு. ஏதோ கொங்கு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வரும், அதுவும் ஜெயிக்க முடியாது. ஆனால் எங்கள் தலைவருக்கு மட்டும்தான் பேன் தமிழ்நாடு பிரசன்ஸு, மக்களோட ஏகோபத்தி ஆதரவு எங்கள் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ இருபத்தாறு தேர்தலில் வந்து தமிழகம் வந்து எழுபத்தொன்று தேர்தல் எப்படி ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டோ, எழுபத்தேழு எழுபத்தொன்று டு எழுபத்தேழு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டோ, அது மாதிரி இருபத்தாறு தேர்தல் வந்து தமிழக வரலாற்றில் ஒரு ஒரு பொன்னெழுத்துக்கள் பொறிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும்.
ஆ.
எங்கள் தலைவர் சாதனை படைப்பார்.